திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் தன்னுடைய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நடிகர் thalapathy vijay வெளியிட்டார். அது மட்டுமில்லாமல் தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள 2 திரைப்பட பணிகளை முடித்த பிறகு முழுநேர அரசியல் தலைவராக களமிறங்க உள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சியின் சார்பாக முதல்வர் வேட்பாளராக களமிறங்க உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். உண்மையில் அவருடைய திரையுலக ரசிகர்களுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய வருத்தத்தை தந்தாலும் தங்களுடைய அபிமான நட்சத்திரம் அரசியலுக்குள் நுழைவது அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையே தந்தது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் முதல் மாநில மாநாடு கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டியில் நடைபெற்று முடிந்தது. அந்த மாநாடு நடந்து முடிந்த ஒரு மாத காலம் ஆகிவிட்டது என்றாலும் கூட இன்றளவும் அந்த மாநாட்டில் vijay பேசிய விஷயங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து அவர் பேசிய விஷயங்கள் பெரும் அதிர்வலைகளை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியது. இந்த சூழலில்தான் ஏற்கனவே அரசியல் தலைவர் விஜயை ஆதரித்து வந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆகிய இருவரும் இப்போது அவரை மிகப்பெரிய அளவில் எதிர்த்து வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர் இல்லத்திற்கு நேரடியாக சென்று சந்தித்து திரும்பினார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். ரஜினியை சந்திப்பதே அரசியல்தான், நாங்கள் பேசியதும் அரசியல் குறித்துதான், திரையுலகம் குறித்தும் பல விஷயங்களை பேசினோம். 2 சூப்பர் ஸ்டார்கள் இணைந்து பேசிக்கொண்ட இந்த விஷயம் எதுவாக இருந்தால் உங்களுக்கு என்ன? அவர் திரையுலகில் சூப்பர் ஸ்டார் என்றால் அரசியல் களத்தில் நான் தான் சூப்பர் ஸ்டார். ஆகவே எங்களுடைய பேச்சு ஆக்கப்பூர்வமானது, அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். மேலும் கடந்த சில நாட்களாக thalapathy vijay குறித்து பெரிய அளவில் பேசாமல் இருந்த சீமான் நேற்று நடைபெற்ற ஒரு அரசியல் கூட்டத்தில் பேசிய பொழுது 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு நடிகர் vijay அரசியலுக்கு வந்ததாக பெருமைப்படுகிறார்கள். ஆனால் 2000 கோடி கொடுக்கிறேன், எங்கள் கட்சியில் சேர்ந்துவிடு என்று அழைத்தும் நான் போகவில்லை. பொழுது விடிந்தாலே மீடியா முழுக்க என்னை பற்றி தான் பேசுகிறார்கள். நான் அழிவதில் அவர்களுக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் என்று தெரியவில்லை. அப்படி நான் அழிவதாக இருந்தால் அனைவரையும் அழித்துவிட்டு தான் போவேன் என்று சீமான் பேசியிருக்கிறார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.